திமுக அரசை போல் மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய கோடை வெப்பத்திலிருந்து மக்களை பாதுகாத்திட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் அவரவர் பகுதிகளில் தண்ணீர் பந்தலை திறக்க வேண்டும் என அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமாகிய புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் தண்ணீர் பந்தல்களை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், மோர், பழரசங்கள் உள்ளிட்ட கோடை வெப்பத்தை தணிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வழங்கி பொதுமக்களை காத்து வருகின்றனர். தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் வாரிய தலைவர் திரு ஆதிராஜாராம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சென்னை சிந்தாதிரிப்பேட்டை காவல் நிலையம் எதிரில் தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்டம் சேப்பாக்கம் வடக்கு பகுதிக்குட்பட்ட அறுபத்தி இரண்டாவது வார்டு சிந்தாதிரிப்பேட்டை அருணாச்சலம் தெருவில் சேப்பாக்கம் வடக்கு பேரவையினுடைய செயலாளர் ஏ டி ஏ சதீஷ் அவர்களின் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி மார்ச் முப்பதாம் தேதி நடைபெற்றது. கழக அமைப்பு செயலாளரும் தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான திரு ஆதிராஜாராம் அவர்களும் கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய தலைவரும் தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட பொறுப்பாளருமான கோவை சத்யன் ஆகியோர் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தனர். இந்த விழாவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் எல் ஐ சி டி ஜெயச்சந்திரன் அவர்கள் முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் மாவட்ட, பகுதி, வட்டக்கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகளும் சார்பு அணிகளை சார்ந்த செயலாளர்களும் பல்வேறு நிர்வாகிகளும் கழக தொண்டர்களும் ஏராளமானோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இறுதியாக பகுதி கழக அவைத்தலைவர் ஆவா செல்வக்கண்ணன், வட்டக்கழக செயலாளர்கள் பி தட்சிணாமூர்த்தி, இந்தியன் ஆர் காமேஷ் ஆகியோர் நன்றியுரையாற்றினர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் வாரிய தலைவருமாகிய திரு ஆதிராஜாராம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்டம் சேப்பாக்கம் வடக்கு பகுதியில் அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் Thiru L I C T Jayachandran அவர்களின் முன்னிலையில் மூன்று இடங்களில் நடைபெற்ற தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்டத்தின் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சார்ந்த மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகளும் மாவட்ட, பகுதி, வட்டக்கழகத்தைச் சார்ந்த சார்பு அணிகளும் அனைத்து அணிகளைச் சார்ந்த அமைப்பாளர்களும் துணை அமைப்பாளர்களும் சேப்பாக்கம் வடக்கு பகுதியைச் சார்ந்த கழக முன்னோடிகளும் கழக செயல் வீரர்களும் இந்த இணைய நிகழ்வில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.